வணக்கம். பண்டைய காலங்களில் சமையலுக்கு பயன்பட்ட பாத்திரங்களில் முக்கியமானது வார்ப்பிரும்பு. பராமரிப்பது கடினம் அப்படின்னு பலரும் சில்வர், அலுமினியம், நான்ஸ்டிக், கண்ணாடி, பீங்கான், பிளாஸ்டிக் போன்ற பாத்திரங்களுக்கு மாறியாச்சு. ஏன்னா இந்த பாத்திரங்களை பராமரிக்கிறதுக்கு எளிது அப்படிங்கிறதோடு பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கிறதுனால எல்லோரோட தேர்வும் இத்தகைய பாத்திரங்களில் தான் இருக்குது. ஆனால் உடல் ஆரோக்கியம்னு வரும்போது வார்ப்பிரும்பு தான் சிறந்தது. இதை பராமரிக்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல சுற்றுச்சூழலுக்கும் உகந்ததாக இருக்கும். வார்ப்பிரும்பு பாத்திரங்களை பயன்படுத்துவது எப்படி, பராமரிக்கிறது எப்படிங்கிறத பற்றி ஒரு சில விஷயங்களை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வார்ப்பிரும்பு சமையல் பாத்திரங்கள் இரும்பை உருக்கி அச்சுக்கல்ல ஊற்றி விரும்பிய வடிவத்தை கொண்டு வந்து தயாரிக்கப்படுது. இப்படி தேவையான வடிவங்கள் மற்றும் அளவுகளில் இரும்பு தாள்களை அழுத்துவதன் மூலம் தயாரிக்கப்படுற இரும்பு சமையல் பாத்திரங்கள் தான் வார்ப்பிரும்பு பாத்திரங்கள். சாதாரண இரும்புடன் ஒப்பிடும்போது வார்ப்பிரும்பு பொருட்கள் தடிமனாகவும் கனமாகவும் இருக்கும். தடிமனாக இருக்கிறதுனால வழக்கமான இரும்பை விட சூட்டை சமமாக பரப்புது. அதனால் நம்மளோட உணவு கருகாது, மேலும் அதிக எண்ணெயும் தேவைப்படாது. கூடுதலாக வார்ப்பிரும்பு நம்மளோட உணவில் அதிக இரும்புச்சத்தை சேர்க்குது. இது இரும்புச்சத்தை குறைபாட்டை தடுக்கிறதுக்கும் ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்கிறதுக்கும் உதவும். வார்ப்பிரும்பில் செய்யப்படுற பாத்திரங்கள் சுற்றுச்சூழலுக்கு ஏற்றது. அதோடு இதனை எந்த அடுப்புக்கும் வெளிப்புற கிரில் அல்லது திறந்த கேம்பயர் ஆகியவற்றிலும் பயன்படுத்தலாம். வார்ப்பிரும்பு பாத்திரங்கள் கொண்டு கிரில், வதக்குதல், பேக்கிங், அப்புறம் வறுத்தல், வார்த்தல் போன்ற பல்வேறு சமையல் முறைகளுக்கு உட்படுத்தலாம். இது சமைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி பதப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, எந்த புதிய பாத்திரமும் சமையலுக்கு பழக்கணும். அப்போ தான் சமையல் எளிதாகும், உணவு ருசியாக நேர்த்தியாகவும் சமைக்க முடியும். அந்த வகையில் வார்ப்பிரும்பு பாத்திரங்களில் சாதம் வடித்த கஞ்சியை சில நாட்கள் ஊற்றி வைக்கணும். அது நல்லா ஊற விடணும். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தை ரெண்டாக நறுக்கிட்டு பாத்திரத்தின் உட்புறம் நன்றாக தடவி 2 நாட்கள் ஊற வைக்கணும். அடுத்ததாக லேசாக எண்ணெய் தடவி ஓரிரு நாட்கள் ஊறினதுக்கப்புறமா சுத்தம் செஞ்சு நம்ம சமைக்க தொடங்கலாம். இதனால் தோசை, பணியாரக்கல்ல பாத்திரத்தில் உணவு ஒட்டாமல் வரும். பல நாட்களாக பயன்படுத்தாத வார்ப்பிரும்பு பாத்திரத்தை மறுபடியும் பயன்படுத்தும் போது சாண்ட் பேப்பர் அல்லது அப்ரசிவ் பயன்படுத்தி பாத்திரத்தின் மேல் படிஞ்சிருக்கக்கூடிய துரு, தூசி இதெல்லாத்தையும் எடுக்கணும். ஆனால் அதிகமாக தேய்க்கக்கூடாது. அதுக்கப்புறமா பாத்திரத்தின் மேல் லேசாக எண்ணெய் தடவி சோப்பு அல்லது ஸ்க்ரப்பர் பயன்படுத்தி மறுபடியும் ஒரு முறை நன்றாக கழுவிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்தலாம். சமையல் முடிந்ததும் வார்ப்பிரும்பு பாத்திரங்களை சூடாக கழுவக்கூடாது. அதில் இருக்கிற எண்ணெய் படிவத்தை அதை நீக்கிடும். மாறாக நல்லா ஆறுனதுக்கப்புறமா பாத்திரம் கழுவ பயன்படுத்துகிற சோப்பு இல்லைன்னா லிக்விட் வச்சு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சோம்னாவே போதும். சற்று கடினமான கரைகள் நம்ம பாத்திரத்தில் ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் உப்பு கலந்த நீரில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தேய்க்கலாம். அப்போதும் கரைகள் போகலைன்னா கல்லுப்பு பயன்படுத்தி கழுவலாம். ஸ்டீல் ஸ்க்ரப்பர், கடினமான கிளீனரை பயன்படுத்துகிறத தவிர்க்கிறது நல்லது. அதற்கு பதிலாக பேக்கிங் சோடா இல்லைன்னா தேங்காய் நார் பயன்படுத்தி தேய்க்கலாம்.
இரும்பில் செய்த தோசைகள் அப்புறம் சமையல் பொருட்களை ஒவ்வொரு பயன்பாட்டிற்கு பிறகும் லேசாக கழுவி வைக்கிறதுனால அதன் மேல் பூச்சிகள் மேய்வதை தடுக்கலாம். பாத்திரமும் சுத்தமாக இருக்கிறதோடு நீண்ட நாட்கள் பாதுகாக்கப்படும். நம்ம வார்ப்பிரும்பு பாத்திரத்தை நீண்ட நாட்கள் பயன்படுத்த போகிறதில்ல அப்படின்னு முடிவு செஞ்சால் ஒரு பருத்தி டவலிலோ இல்லைனா பேப்பரிலோ சுற்றி ஈரம் படாத இடத்துல வச்சிடணும். இதனால் அது மேலே துரு ஏறாமல் பாதுகாக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.